அரியலூர் மாவட்டம் தாபலூர் கீழச்சிந்தாமணி பகுதியை சார்ந்த தலித் இளைஞர்களை பாமக நிர்வாகியான வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட 4 பேர் கொண்ட ஜாதி வெறியர் கும்பலால் கொடுமையான முறையில் தாக்கப்பட்டனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு நீதி வேண்டியும் கொடூரமான முறையில் தாக்கிய பாமக நிர்வாகியான வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட 4 பேர் கொண்ட கும்பலை கைது செய்ய கோரியும் காவல்துறையிடம் மனு அளிக்கப்பட்டது. வழக்கம்போல் காவல்துறை மெத்தன போக்கை கடைபிடித்ததால் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலர் ரா. கதிர்வளவன் தலைமையில் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் அரியலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா தலைமையில் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் கலந்து கொண்டனர். சாலை மறியல் போராட்டத்தினால் காவல்துறையினர் விடுதலை சிறுத்தை கட்சியினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையின் முடிவில் கூடிய விரைவில் ஜாதி வெறியர் கும்பலை கைது செய்து விடுவோம் என்று உத்தரவாதம் அளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்நிலையில் ஜாதி வெறியர் கும்பலை சார்ந்த 2 பேரை கைது செய்துள்ளனர். மேலும் நாளைக்குள் மீதி 2 பேரை கைது செய்யாவிடில் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டமும் உண்ணாவிரத போராட்டமும் நடைபெறும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.